இந்தியா சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட 78 ஆண்டுகளுக்கு பிறகும் நாட்டின் சில தொலைதூர மூலைகள் இப்போதுதான் அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகளை பார்க்க தொடங்கியுள்ளன. ஹிமாச்சல பிரதேசத்தின் மண்டி மாவட்டத்தின் கர்சோக் துணைப்பிரிவில் உள்ள தும்மான் கிராமம் அத்தகைய ஒரு கிராமமாகும். இந்த கிராமம் சமீபத்தில் தான் முதல் முறையாக இமாச்சல் பிரதேசத்தின் அரசு போக்குவரத்து கழகத்தின் பேருந்தை பெற்றது. 2025 டிசம்பர் 31 அன்று முதல் முறையாக ஒரு பேருந்து தங்கள் கிராமத்திற்குள் நுழைந்ததும் மக்கள் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் கைகளை தட்டி ஆர்ப்பரித்து பேருந்தை வரவேற்றனர். பேருந்தின் வருகையை ஒரு திருவிழா போல கொண்டாடியதில் அவர்களின் மகிழ்ச்சி தெளிவாக தெரிந்தது. ரிப்பன் வெட்டும் சடங்குடன் பேருந்து சேவை தொடங்கியது. பேருந்து மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டது. கிராம மக்களிடையே இனிப்புகள் விநியோகிக்கப்பட்டன. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இது கிராமத்தின் வளர்ச்சிக்கான ஒரு பெரிய படியாக கருதினர். இது நாள் வரை தும்மான் கிராமத்தில் வசிப்பவர்கள் மருத்துவ சிகிச்சை, கல்வி மற்றும் அரசு வேலை உள்ளிட்ட அத்தியாவசிய பணிகளுக்கு நீண்ட தூரம் நடந்து செல்ல வேண்டியிருந்தது அல்லது தனியார் வாகனங்களை நம்பியிருக்க வேண்டியிருந்தது. தும்மான் கிராமத்திற்கான அரசு பேருந்து சேவை தொடக்கத்தால் முதியவர்கள், பெண்கள் மற்றும் மாணவர்களுக்கு மிகப்பெரிய நிவாரணம் அளிக்கும் என்றும், நேரத்தை மிச்சப்படுத்தும் என்றும், செலவுகளை குறைக்கும் என்றும், அவசரகால சேவைகளை எளிதாக அணுக உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தும்மான் கிராமத்தின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு இந்த பேருந்து சேவை குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் என்று தெரிவிக்கும் கிராம மக்கள் மாநில அரசுக்கும் அரசு போக்குவரத்து கழகத்திற்கும் தங்கள் நன்றியை தெரிவித்தனர். எதிர்காலத்தில் கிராமத்தின் உள்கட்டமைப்பு மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த சாலைகள், சுகாதாரம் மற்றும் பிற அடிப்படை வசதிகள் மேலும் விரிவுபடுத்தப்படும் என்றும் மக்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.